ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான சிறார் திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய கதை சுருக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். The White Balloon அப்படிங்கிற இந்த திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஈரானிய திரைப்படம். ஈரானிய புத்தாண்டுக்கு முந்தைய நாள் கதைக்கருவானது அங்கே தொடங்குது. ரஹீம் தாயும் தெஹ்ரான் சந்தையில் புத்தாண்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க செல்கிறார். ரசீக் ஒரு கடையில் தங்க மீனை பார்த்து தன் வீட்டில் உள்ள குளத்தில் இருக்கும் ஒல்லியான மீன்களை விடவும் அவை செதில்கள் அதிகம் உள்ளதால் அழகாக உள்ளதாகவும் எண்ணி தன் தாயிடம் வாங்கி தருமாறு கேட்கிறாள். வீட்டிற்கு செல்லும் வழியில் பாம்பு வித்தைக்கான ஆண்கள் கூட்டம் கூடியிருந்தது. என்ன நடக்கிறது என்பதை பார்க்க ரசீக் விரும்புகிறாள். ஆனால் அவருடைய தாய் அதை காண அனுமதிக்கவில்லை. வீட்டுக்கு திரும்பிய ரசீக் தாயார் புதிய தங்க மீனை வாங்க அனுமதிக்காததால் வருத்தமடைந்தார். மேலும் தனது தாயை தொடர்ந்து வாங்கி தருமாறு கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். பிறகு தனது அண்ணனும் ஆதரவு தர மீனை வாங்க அனுமதி பெற்றுவிட்டனர். தன் அம்மாவிடமிருந்த கடைசி 500 டோமன் வாங்கி கொண்டு சிறு தொலைவிலுள்ள மீன் கடைக்கு கண்ணாடி குடுவையுடன் புறப்படுகிறார் ரசீக். அவள் செல்லும் வழியில் சந்திக்கும் மனிதர்கள், இடர்பாடுகள் மற்றும் அதனை அவர்கள் கையாண்ட முறைகள் பற்றி மிக எளிய நிலையில் படத்தில் விளக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை, நிலைத்தன்மை, விடாமுயற்சி, சிக்கலை எதிர்கொள்வதின் முக்கியத்துவம் மற்றும் மனிதநேயத்தின் முக்கியத்துவத்தை விளக்குவதாக அமையும். இந்த படத்தை விரைவிலேயே பள்ளியில் திரையிடுவாங்க. மாணவர்கள் கண்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.